காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அன்னை இந்திரா காந்தி சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை சங்கர் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட அன்னை இந்திரா காந்தி சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை சங்கர் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வெற்றி செல்வி தலைமை தாங்கி பணி நிறைவு பெற்ற சங்கரை பாராட்டி உரையாற்றினார். நிகழ்விற்கான முன்னிலை பொறுப்பை மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளி டி எஸ் மகாலட்சுமி மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்கப்பள்ளி எஸ் எழில் முன்னிலை பொறுப்பு வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ், தமிழ்நாடு ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர் கழக மாநில தலைவர் முனைவர் மாணிக்க வாசகம், மாநில தலைவர் தியாகராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வாழ்த்தினர். இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர் செந்தில்குமார், செயலாளர் நாராயணன், பொருளாளர் முனுசாமி, வட்ட செயலாளர்கள் லாசர், சக்திவேல், ஓவியா, ஆசிரியர் கலாவள்ளி, பாலச்சந்தர், தேசிய விளையாட்டு மேம்பாட்டு செயலாளர் ஞானமூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கு சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் நிர்வாகிகளும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
மாற்றத்திற்கு சென்ட் ஜோசப் ஹையர் எங்களை எல்லாம் செய்து இன்று ஓய்வு பெறும் நிலையிலே
அவருடைய பணி பணி பதவி உயர்வாக இருந்தாலும் சரி, மாவட்ட கல்வியராக இருக்கலாம், அனைத்திலும் சிறந்து விளங்கி இன்று ஓய்வு பெற்றிருக்கிற நாம் எவ்வளவு முன்னெடுப்படுத்திக் கொள்கிறோம். போட்டி ஒரு காலம் சொன்னார்ல,
இன்னும் சற்று நேரம் பொறுமை காத்து மூன்றாம் ஆண்டு.
இருக்கின்ற ஒவ்வொரு நாளையும் சட்டமிட்டு சரியாக திட்டமிட்டு பயன்படுத்த வேண்டும்.